Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. டெய்லி நம்ம மதுரை மகன்யாஸில் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே ஒர்க் சாரீஸ்லேருந்து, கிராண்ட் சாரீஸ்லேருந்து, ஸ்டோன் ஒர்க்லேருந்து, பட்டு சாரீலேருந்து, பூனம், ஷிஃபான், கிரேப்னு எக்கச்சக்க வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேப் கலெக்ஷன். கிரேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் கிரேப் கலெக்ஷன்ஸ் விரும்பி வியர் பண்ணுவோம். கிரேப்பில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ எடுக்கும் போது என்ன அந்த ஷைனிங்னஸ் இருக்கோ, எத்தனை வருஷம் நம்ம வந்து அடித்து உடுத்தினாலும் அதே மாதிரி ஷைனிங்னஸ் இருக்கும். அதான் கிரேப்போட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இந்த கிரேப்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்கிற மாதிரி, சமக்கி ஒர்க் இருக்கிற மாதிரியான வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய high end crepe silk saree collection தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கட் ஒர்க் மாடலுங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கட் ஒர்க் டிசைனில் இருக்குது. இந்த நாலு வெரைட்டிஸ். ஸோ வாங்க பார்க்கலாம். காட்டுங்கக்கா காட்டுங்கக்கா. ஃபர்ஸ்ட் அழகான க்ரீன்லேருந்து ஆரம்பிக்கலாம். கிரேப் சில்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி இந்த சாரீ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கால் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணலாம். பட் கால் பண்ணுறத விட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ அவங்க பிஸியாக இருந்தாலும் ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். இதுதான் ப்ளவுஸ். ஸோ இந்த சாரியோட பிக்சர் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். அடுத்த கலர் பார்க்கலாம். அதிலே வந்து இது ஒரு டிசைன், அழகான லாவெண்டர் பேஸில் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ தான் என்னோடய ஃபேவரட் இந்த பேட்டர்ன்லேயே. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து முந்தானை. ஸோ முந்தானை அதே டிசைன் வந்துடுது, பார்டரும் வந்துடுது. அதிலே வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இதுதான் ப்ளவுஸு. ஓகே, பார்டர் வந்து உங்களுக்கு கட் ஒர்க் பார்டர் வந்துடுது. ஸோ அடுத்து லைட் ஷேட் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. அந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வரும். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கலரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதிலே வந்து இன்னொரு கலர். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரேப் சில்க் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வெரைட்டிஸ் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.